ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஏன் போட்டியிடல அப்படின்றதுக்கு thalapathy விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சி தொடங்கினப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற பொது தேர்தல் தான் நம்மளோட இலக்கு. அதுக்கு இடையில வர்ற உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் போட்டியிட போவதில்லைன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியாச்சு. அதே மாதிரி இடைத்தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எந்த ஒரு ஜனநாயக மரபுகளையும் பின்பற்றாம அவங்களோட அதிகார பலத்தை வச்சு மட்டுமே ஜெயிச்சுக்கிட்டே வராங்கன்றது நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா இடைத்தேர்தலில் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ அதனால நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாறியே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் தமிழக வெற்றி கழகம் புறக்கணிக்கும். அண்ட் போட்டியிடுற எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இடைத்தேர்தலில் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ அதனால thalapathy வைக்கிற குற்றச்சாட்டு உண்மைதான். ஸோ போட்டியிட்டு தோல்வி அடையிறது பிரச்சனை இல்லை, பட் அந்த தோல்வி மக்களால நியாயமா கொடுக்கப்படுதா அப்படின்றது தான் கேள்வி. ஸோ அதனால இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அண்ட் இப்பெல்லாம் மோஸ்ட்லி எல்லா கட்சிகளுமே புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் ஏடிஎம்கேவும் ஈரோடு கிழக்கு தேர்தலில் புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா எப்படியும் ஜெயிக்க முடியாது. அண்ட் இந்த தோல்வி அடுத்த வருஷம் வரப்போற தேர்தலுக்கு ஒரு நெகட்டிவான இம்பாக்டை தொண்டர்களுக்கிடையே ஏற்படுத்தும். ஸோ அதனால இந்த இடைத்தேர்தல் கான்செப்ட் மேலேயே பெருசா நம்பிக்கை போயிடுச்சு. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று சொல்யூஷனை தான் தேர்தல் ஆணையம் கொண்டு வரணும். ஏன்னா இனி வரும் நாட்களில் இடைத்தேர்தலில் வெறும் ஆளுங்கட்சி மட்டும் தான் நிற்கும். ஆல்ரெடி இப்பவே கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.